இப்படி அமைதியாக இருக்கீங்க, என்னாச்சு? சாப்பாடு கிடைக்கலையா? அதுக்குள்ளே எங்கள் மாம்சை பார்த்து உன்னை கூப்பிட்டுட்டாரா?
பாவம் டயர்டா இருக்கு பாம்பே.
இல்லை, வயசாயிருச்சு வயசாயிருச்சு வயசாயிருச்சு. இவர் எங்கள் அக்காக்கே சாப்பாடு போட மாட்டார், உனக்கு எப்படி போடுவார்? எப்படி மாம்ச? உண்மையை சொல்லிட்டேன் நான் கூட்டத்தில் நான்
ஏய் மாமாக்கு வேலை இல்லாம நான் தான் உள்ள வச்சுருக்கேன்.
இங்கே இருந்தேன்.
அடிபட்டு நிறைய இடத்துல.
ஆஹா, அடிப்பட்டதெல்லாம் இல்லை, அது அந்த கொழுப்பு கட்டி வரதான் செய்யும். ஏஜ் ஆயிடுச்சு, வயசான. ஸோ இப்போ இங்கே பாம்பு வந்திருக்கதா தகவல். ஏ மாம்சே, எங்க மாம்ஸ்?
இந்த இதுக்குள்ள இருக்கு.
பெருசா சிறுசா?
நல்லா பெருசு, கை தண்டி இருக்கும்.
பெருசா. இது எங்க இருக்குன்னு நீங்க?
இந்த இதை தூக்குனேன்.
இல்லை இல்லை, அது பார்த்துக்கலாம். இது எங்க இருக்குன்னு நீங்க வேற ஏதோ சொன்னீங்களே, இது பார்த்தீங்க ஃபர்ஸ்ட்டு.
நம்ம இது வந்து மரம் வளர்ப்ப வாங்கன்ற ஒரு குழு.
ஆ
அந்த குழுவில் வந்து மரம் வளர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீயாக தரோம்.
சூப்பர்.
இன்னைக்கு எப்பயும் போல வந்து காலையில 9 மணிக்கு வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்படியே பார்க்கணும்.
ஆ
பார்த்தா ஒரு கதவு இருந்துச்சு. அந்த கதவை தூக்குறோம். அந்த கதவுக்குள்ள பழைய கதவு.
பாம்பு இருந்துச்சு. ஆ, இது கடியில் தானே சொன்னீங்க?
அந்த தாரத்தோட சேர்த்து.
ஓ, தகரத்தோடு சேர்க்குறப்ப வெயிட்டாக தான் இருக்குது. ஆமாம், எடுங்க. நான் ஆ நல்ல பாம்பு, நல்ல பாம்பு,
அப்படி அவங்களா?
சரியான நல்ல பாம்பு. செவ்வாய்க்கிழமை வந்துடணும்ல நம்மளுக்கு. செவ்வாய்க்கிழமை நீங்கள் தான் ஆனால் பார்க்குறது பாம்பை. 10 நாளாக அந்த பாம்பு அடிக்கடி வருது போகுது, ஆனால் மறைஞ்சிருது டக்குன்னு.
ஆமா ஆமா,
இன்னைக்கு வந்து இந்த இடத்துல போய் மறையவும் க்ளீன் பண்ணவும் இந்த இடத்துல லாக் ஆயிருச்சு.
கிளீன் பண்ணோம். ஆமா, இங்கேயும் மரம் வைப்போம்னு சொல்லி கிளீன் பண்ணோம்.
ஆ ஆ இல்லை, ஆனால் அந்த 10 நாளாக பார்த்ததா சொல்கிறீங்களா?
ஆமா,
10 நாளாக பார்த்தது என்ன பாம்புன்றதை கணிச்சிங்களா?
எங்களுக்கு அதெல்லாம் தெரியாத தெரியாது.
அதெல்லாம் தெரில, விவரம் தெரில. சரி, இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு நாகராஜா தான் வந்திருக்காப்புல.
அப்படியா?
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து இந்த வேலை பார்க்குறவங்க 10 நாளாக பார்த்துருக்காங்க. ஸோ இன்றைக்கும் அந்த பாம்பு பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ இதை தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்குற இடத்தையும் வீடுகள்லையும் முன்னாடி இந்த மாதிரி அடைசலான ஜாமான் சேர்க்காதீங்க, சுத்தம் பண்ணி வைங்கன்னு. ஆனால் அவங்க இந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக தான் வச்சுருக்காங்க. பட் இந்த இடத்துல அடைஞ்சிருச்சு. இப்போ இந்த இடம் வந்து இல்லை அப்படின்னா வேறு வழியாக போயிருக்கும். ஸோ அப்போ இது தங்குறதுக்கு நம்மளே இடம் கொடுக்குறோம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்போக்கப்போ இந்த குப்பைகளோ இந்த மாதிரி ஜாமான் சேர்ந்துருச்சு அப்படின்னா உடனடியாக ரிமூவ் பண்ணுங்கள். இல்லைனா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். செவ்வாய்க்கிழமை மகேந்திரா இல்லை இல்லை இருமம்ஸ் இருமம்ஸ், வேணாம் வேணாம், வேறு விஷயம்னா வாணுவேன், வேணாம் வேணாம். ஆ ஆ தள்ளி போயிருங்கக்கா, தள்ளி போயிருங்கக்கா. இருங்க இருங்க, வரேன் வரேன். தள்ளி இல்லைங்க, தள்ளி இல்லை இல்லை இல்லை, நீங்கள் நில்லுங்க. சரி சரி, கோவப்படாங்க கோவப்படாங்க. அக்கா அக்கா
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம madurai உள்ள தனக்காங்குளம் கிராமத்துல மரம் வளர்ப்போம் வாங்க அப்படின்ற ஒரு குழு வச்சு மரத்தை வளர்த்து நானா நட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம மட்டும் இதை பசுமைப்படுத்த முடியாத நாட்டை அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் 10 கிராமங்களுக்கு கொடுத்தேன். இப்ப தமிழ்நாடு முழுவதுக்கும் கொடுக்கறதுக்கு மரங்களை நான் ஒரு 50,000 மரங்களை வந்து இதே மாதிரி சேகரிச்சு வச்சிருக்கோம். இது ஒரு 12 வருஷமா அந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கோம். இதை ஏன் செய்யறோம் அப்படின்னு சொன்னா, எல்லா பேருமே இந்த மரத்துடைய மகிமையை நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கோம். ஒரு மனிதனால வந்து ஒரு 30 நாள் சாப்பிடாம வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 15 நாள் தண்ணி குடிக்காம வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா 2 நிமிஷம் கூட வந்து மூச்சு விடாம ஒரு மனிதனால வாழவே முடியாது. இந்த மூச்சு காத்தை உற்பத்தி பண்றதுக்கு இந்த உலகத்துல எங்கேயுமே மிஷினரிங் கிடையாது, இந்த மரம் செடி கொடிகள் தவிர. அவ்வளவு 2 நிமிஷம் கூட வந்து உயிரினங்கள் வந்து மனிதர்கள் இந்த மரங்கள் இல்லாம இருக்க முடியாது. ஆனா அதை நம்ம மதிக்கிறதே இல்லை. ஏன்னா அது ஃப்ரீயா தருது நமக்கு. அந்த காத்து ஃப்ரீயா கொடுக்குற எல்லா பொருளுக்குமே மதிப்பு கம்மின்றது இதை வச்சுதான் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து எல்லா பேரண்ட்ஸுக்குமே வந்து குழந்தைகளுக்கு வந்து நிறைய பணம் சேர்த்து வைக்கணும், சொத்து சேர்த்து வைக்கணும், படிப்பு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம குழந்தைகள்லாம் வந்து ஒரு மாசத்துல 1 லட்ச ரூபா கூட சம்பாரிச்சிருங்க, ஒரு வருஷத்துல 1 கோடி ரூபா கூட சம்பாரிச்சிருங்க. ஆனா ஒரே வருஷத்துல நல்ல தண்ணியும் நல்ல காத்தும் அவங்களால சேர்த்து வைக்க முடியாது. நம்ம தான் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு பணங்காசோட சேர்த்து நல்ல தண்ணியும் நல்ல காத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம இந்த முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இந்த பூமியை நம்ம வாழ தகுந்த பூமியை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. நம்ம பின்னாடி நமக்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு வந்து இந்த பூமியை வாழ தகுந்த பூமியா கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா நல்ல தண்ணியும் நல்ல காத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். ஏன்னா அதை உடனே வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் இல்லை அந்த தண்ணியும் காத்தும். அதனால இந்த பணியை வந்து ஒரு 12 வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து மதர்பெட்டுன்ற இடம். இதுல வந்து நிறைய விதைகள் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அந்த விதைகளை வந்து ஒரே டயத்துல வந்து ஒரு 5 பேர் 6 பேர் தான் வருவாங்க, அவங்கள வச்சு போட முடியாது. அதனால இந்த மாதிரி மதர் பெட்டுகளை போட்டு வச்சிருவோம். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி சின்ன பைகள்ல எடுத்து வச்சிருவோம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இதுக்கு அங்கிட்டு வந்து ஒரு 500 அடி அகலத்துக்கு வந்து ஒரு 50,000 கன்றுகளை எடுத்து வச்சிருக்கோம். அங்க பெருசானதெல்லாம் வச்சு யாரு கேட்டாலும் கொடுத்து விட்டுருவோம். எங்களுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும்தான், எங்களுக்கு ஆதார் கார்டு அது இது எதுவுமே தேவையில்லை. குழி தோண்டணும். அந்த குழி வந்து ஒரு குழியில இருந்து இன்னொரு குழி உடைய இடைவெளி வந்து 20 அடி இருக்கணும். அதை வீடியோ எடுத்துட்டு வரணும். அந்த வீடியோல எத்தனை குழி இருக்கோ அத்தனை கண்டு கொடுத்துருவோம். எங்களுக்கு தேவை வந்து இங்க இருக்கிற கண்டுகள் எதுவுமே இங்க இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை. எங்கேயாவது போய் மரமாகி நமக்கு ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணி தரணும், அதுதான் நம்மளுடைய நோக்கமே ஒழிய தமிழ்நாடு முழுவதும் மரம் வளர்க்குறவங்களுக்கு நம்ம மரம் தர்றதுக்கு ரெடியா இருக்கும், யாருனாலும் வந்து வாங்கிக்கலாம். ஆனா விதிமுறை வந்து குழி தோண்டி இருக்கணும், அதை எப்படி பாதுகாப்பீங்கன்னு தெரிஞ்சிருக்கணும். என் பிள்ளைகளை உங்களுக்கு கிட்ட கொடுத்து விடுறேன், அதுக்கு எப்படி சாப்பாடு போடுறீங்கன்னு சொல்லணும். அதாவது சாப்பாடுன்றது வந்து தண்ணி, அந்த தண்ணி வந்து நீங்க எப்படி ஊத்துவீங்க? ஏன்னா ஒரு இடத்துல பிளாட் வாங்கி போட்டிருப்பாங்க, ஒரு நாள் போவாங்க. நாங்க பெரிய பிளக்ஸ் வச்சிருக்கோம், மரக்கன்றுகள் இலவசம்னு ரோட்டுல, அதை பார்த்துட்டு கேட்டு வாங்கிட்டு போய் அங்க வச்சுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா என் பிள்ளை குட்டிகளுக்கு தண்ணி ஊத்துறதே இல்லை. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் இந்த மூணையும் கேட்கிறோம். இந்த 3 விதிமுறைகள்னா இதை சரியா பயன்படுத்தினா நாங்க லட்சக்கணக்கில் கூட மரம் தர்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம், பயன்படுத்துவோம். எங்களுக்கு மரம் வளர்ப்போம் வாங்கன்னு குழு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வரைக்கும் வராங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சம்பளம் தர்றதில்ல, அவங்களுக்கு மத்தியான சாப்பாடு மட்டும் போட்டுருவோம். இந்த அப்பா வர்றாரு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நமக்கு மரம் வளர்க்க வர்றாங்க. நீங்களும் வரலாம். வந்தா நாடும் பசுமையாகும், நாமளும் செழிப்பாகும். இத எல்லாத்துக்கும் பதிவு பண்ணுங்க. நம்ம தனக்காங்குளத்துல உள்ள மர வளர்ப்பு குழுக்கு சேவைக்கும் வரலாம், மரக்கன்று வாங்க போகலாம். அவங்களுக்கு குறிப்பா மத்தியான சாப்பாடு நல்ல சாப்பாடா போட்டுரும். அதான் எங்களால செய்ய முடிஞ்சு. நன்றி, வணக்கம். இந்த மரம் எப்படி வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வந்துடும். அதனால என்னுடைய அட்ரஸ் சொல்லிட்டேன். இப்ப என்னுடைய போன் நம்பரை சொல்றேன். 98 94 04 80 05. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா, நான் எங்களோட பயணிச்சீங்கன்னு சொன்னா எத்தனை லட்சம் வேணாலும் உங்களுக்கு மரம் தர்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். பயன்பெறுவோம், வாங்க.
நாகராஜா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆயா நல்ல கிளைமேட்டு. கரெக்டாக செவ்வாய் வெள்ளிக்கு என்னை தேடி வந்துடுறீங்களே. நல்லா 6 அடி இருக்கு மாம்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் 6 அடி பாம்பு பார்க்குறோம். நல்ல பாம்பு. ஓ, ஏன் பின்னாடி போகிறீங்க? வாங்க, ஏன் பயப்படுறீங்க? நல்லா அதுக்கான சாப்பாடுகள் இதெல்லாம் நல்லா வலுவாக கிடைக்குதுங்க. சரியா நில்லுங்க. என்னையாச்சு உங்களுக்கு? என்னையாச்சு? நல்லா தானே சாப்பிட்டு இந்த இடத்துல இருந்திருக்கீங்க. என்னாச்சு உங்களுக்கு? பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றும் வேலையே இல்லை இங்கே. நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? ஏன் பின்னாடியே போகிறீங்க? சரி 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 சரி. நாகராஜா போயிடுச்சு. ஃப்ரீ ஆயிட்டீங்களா? ஃப்ரீ ஆயிட்டீங்களாப்பா? கண்டுக்கிறாங்க. குச்சி வச்சிருக்கேன்லாம் பயப்படாதீங்க. ம், போட்டுடலாமா? கோவம் போயிருச்சுல. போங்க, இங்கே போங்க, போயா. ஆ பாருங்க, உங்க வீடு இருக்கு. நீங்க போறீங்களா இல்லை நான் போடவா உங்களை? சொல்லுங்க. சரி, மன்னிச்சுக்கோங்க. வாங்க, உள்ள போங்க. ஆ போயா, உள்ள போங்க, போங்க. உங்க வீடு தான், போயா, அவ்வளோதான், போயா.
இந்த இடம் வந்து நம்ம தனக்கன்குளத்தில் உள்ள மரம் வளர்ப்பு குழு அப்படின்ற இடத்த வச்சு நம்ம மரங்களை வளர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அந்த பணிகளுக்கு வந்து வேலைகள் பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு இடம் கொஞ்சம் அடசலாக இருந்துச்சு. அதில் ஒரு கதவு இருந்துச்சு. அந்த கதவை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணோம். பாம்பு இருந்துச்சு. இந்த பாம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாகவே எங்களுள்ளே இருக்கு. சரி இப்போ ஓடிடும் அப்போ ஓடிடும், அடிக்கடி பாம்பு வரும் போயிடும் அந்த மாதிரி நினச்சிட்டோம். இந்த பாம்பு தொடர்ச்சியாக ஒரு 10 நாள் கண்ணுக்கு தட்டுப்பட்டதுனால நம்ம snake babu அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை இருந்தார். அவருக்கு ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி ஒரு 10வது நிமிஷத்துலேயே அவர் வந்து ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். பிடிச்சி பார்த்தா பெரிய பாம்பாக இருக்குது, அது நல்ல பாம்பாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு பயமே வந்துச்சு. முதல்ல வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாம்புகள் வரும், நாங்கள் ஒன்றும் கேஸில் விட்டுருவோம், அது போயிடும். ஆனால் இந்த பாம்பு வந்து மிகப்பெரிய பாம்பாக பயங்கரமாக இருந்துச்சு. நாங்களே பயப்படுற மாதிரி இருந்துச்சு. படம் எடுத்து அவர் என்னமோ மாப்பிள்ளை வந்து அது கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு பாம்புனாலே பறைய நடக்கும், நாங்கள் நடக்குவோம்ல. ஆனால் அவர் வந்து அது கூட பேச்சுவார்த்தை பண்ணி உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி தண்ணியெல்லாம் கொடுத்துருக்காரு. அவரை பார்த்தாலே எங்களுக்கு பிரமிப்பா இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கும். இப்படி அந்த உயிரினமும் பாதுகாக்கப்பட்டுச்சு, நாங்களும் பாதுகாக்கப்பட்டோம். நாங்க அதை பார்த்து பயப்படுறோம், பாம்பை பார்த்து. பாம்பு எங்களை பார்த்து பயப்படுது. எங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல வந்து நம்ம ஸ்னேக் பாபு மாப்பிள்ளை தான் வந்து எங்களுக்குள்ள ஒரு உடன்பாடை, அந்த பயத்தை தெளிய வச்சாரு. வந்தாரு, பாம்பு எப்பயுமே யாரையுமே கடிக்காது, நம்ம அதை வந்து தொந்தரவு பண்ணோம், அதுக்கு பாதுகாப்பு குறைவா இருக்கையில தான் அதோடைய பாதுகாப்புக்காக தான் கடிக்கும் அப்படின்னு சொன்னாரு. அது கேட்கறதுக்கே எங்களுக்கு நாங்க இனிமே பாம்பு மேல பயமே போயிடுச்சு எங்களுக்கு. மாப்பிள்ளைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.